ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Unpolished ஐம்பொன் பேங்கிள் தாங்க. அன்பாலிஷ்டில் ஐம்பொன் பேங்கிள் வெரைட்டி நிறைய வந்து போஸ்ட் பண்ண கேட்டிருந்தீங்க. ஸோ அது உங்களுக்காக. இந்த மெட்டியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் மெட்டி தான். நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். இது ரெண்டுமே சேர்த்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம ஒரு நகை கடைக்கு போகிறோம், நகை வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம கேட்குற முத கேள்வியே இது எவ்வளோ நாள் உழைக்கும், கேரண்டி இருக்கா, 6 மாசமா இல்லைனா எத்தனை வருஷம் உழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்போம் இல்லைங்களா? ஸோ சுத்தமான ஐம்பொன் நகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு கேரண்டியே கிடையாதுங்க. ஸோ கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 மாதமோ இல்லை 1 வருஷமோ 5 வருஷமோ அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் ஐம்பொன் நகையை பொறுத்த வரைக்கும் 5 வருஷம் 10 வருஷம்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் போட்டுட்டு இருக்கலாம். அதாவது லைஃப் டைம் கேரண்டினே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான மெட்டீரியல் தான் ஐம்பொன். 5 பஞ்சலோகத்தால் செய்யப்பட்ட மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் குவாலிட்டி. உங்களுக்கு தங்கம் நீங்கள் போட்டுட்டு இருக்கும்போது எந்த அளவுக்கு ஃபீல் ஆகுமோ அதே ஃபீல் வந்து கண்டிப்பாக ஐம்பொன்னில் கிடைக்கும். ஸோ அதனால தான் ஐம்பொன் நகைகள்ன்றது ரொம்பவே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ். எல்லா மக்களும் தேடி தேடி வாங்குறதுனால தான் இதோட மதிப்புன்றதே ரொம்பவே அழகாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மெட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலிலே போட்டுகிட்டே இருக்கலாங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஐம்பொன்னில் வந்து நம்ம தங்கம் தான் காலில் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் தங்கம் கலரில் வந்து மெட்டி போடணும்னு நிறைய பெண்களுக்கு வந்து ஆசை இருக்கும் இல்லைங்களா? ஸோ தங்கத்தை வந்து காலில் போட முடியாது. ஆனால் 5 பஞ்சலோகத்தை வந்து கண்டிப்பாக நம்ம காலில் போட்டு வேர் பண்ணிக்கலாம். ஸோ காலில் வந்து நம்ம எத்தனை வருஷம் போட்டுட்டு இருந்தாலுமே இதோட கலர் ஆகப்பட்டது உங்களுக்கு தன்மை மாறவே மாறாது. நீங்கள் வாங்கும்போது எந்த அளவுக்கு ஒரு க்ளோவில் இருக்கோ அதே க்ளோ உங்களுக்கு 10 வருஷம் கழிச்சும் இருக்கும், 20 வருஷம் கழிச்சும் இருக்குங்க. ஸோ இதுவே உடஞ்சி போனாதான் உண்டு. அது வரைக்கும் நீங்கள் வந்து எவ்வளோ நாள் வேணாலும் போட்டுட்டு இருக்கலாம். இந்த பேங்கிளும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமான ஐம்பொன் பேங்கிள்ங்க. நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் கையிலேயே போட்டுட்டு இருந்தால் கூட கலர் மாறாத அளவு ரொம்பவே அழகாக இருக்கும். பியூர் ஐம்பொன் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டியான ஒரு நகைகள் நீங்கள் வாங்கி போடும்போது உங்களுக்கோட காஸ்ட்டும் வந்து நல்ல ஒர்த்தாக இருக்கும். அதே நேரத்தில் கம்மியான பணம் கொடுத்து நம்ம வாங்குற பொருள் ரொம்ப ரொம்ப வருஷம் உழைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து இன்னும் சந்தோஷமாக தானே இருக்கும். ஸோ எத்தனை வருஷம் வேணாலும் ஒரு பொருள் வந்து உழைக்குது அப்படின்னா அது நமக்கு சந்தோஷமாக தானே இருக்கும். இந்த பேங்கல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இந்த பேங்கல்லாம் இதோட வாரண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 வருஷம் 2 வருஷம்லாம் கிடையாது, லைஃப் டைம் கேரண்டி. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் விலை, அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இதெல்லாம் ஹோல்சேல் விலையில நாங்கள் கொடுக்குறோம். ஒரு பேரோட ரேட்டே ஜஸ்ட் 255 ரூபாய் மட்டும்தான். அதாவது 255 ரூபா கொடுத்து நீங்கள் 2 வளையல் வாங்குறீங்க அப்படின்னா லைஃப் டைம் கேரண்டி. நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளோட பாடி டெம்பரேச்சரை பொறுத்து இதோட கலர் ஆகப்பட்டது கூடுதலாகவும் குறைச்சலாகவும் வரும்.
அதே மாதிரி தான் மெட்டியும், சரிங்களா? இது ரெண்டு மெட்டீரியலுமே நீங்கள் எத்தனை வருஷம் வேணாலும் வச்சு போட்டுக்கலாம். அன்பாலிஷ்டுன்றது நிறைய பேருக்கு பிரியமாக இருக்கும். ஏன்னா வந்து அது கொஞ்சம் கருத்து இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். பட் பாலிஷ் பண்ணோன்னா நல்லா வந்து க்ளோவாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாலிஷ் பண்ணி வேணும்னாலும் நாங்கள் கொடுப்போங்க. அன்பாலிஷ்டில் வேணும் அப்படின்னாலுமே அவைலபிள் இருக்குது. இந்த டிசைன் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இந்த டிசைன்ஸ் எல்லாமே நியூ டிசைன் இப்போ மார்க்கெட்டில் வந்து சேலாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ, என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ, என்ன கலர் வெரைட்டியில் வேணுமோ நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ், அதாவது மெட்டியோட பேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 185 ருபீஸ் ஒன்லி, 185 ரூபாய் மட்டும். இதே நீங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுப்போம்.